வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே பதிமூணு குழி தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டுலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்புலேருந்து நூறு மீட்ரு மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இது தண்ணி வசதி உள்ள நிலம். இந்த நிலத்தில் ஒரு போரு, ஒரு சர்வீஸு, மேலும் ஆ ஆற்று பக்கத்துலேருந்து கிணறு தோண்டி அதிலேருந்து இதுக்கு தண்ணியும் வந்துகிட்ருக்கு. இந்த நிலத்தில் எண்ணூறு தென்னை மரம் இருக்குது. இந்த நிலத்துக்கு விலை ஒரு குழி பதினாறு லட்சம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.